அதே எங்கள் பொண்ணுக்கு.
ஓகே.
நீங்கள் இது பார்த்தீங்க இல்லையா, இங்கே பக்கத்துலேயே கிடைக்குதுன்னு சொன்னீங்களே சார் நீங்கள்.
ஆமாம் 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 ஆமாம்.
இங்கே சந்தாபுரா ஆனேக்கல் இதிலே கிடச்சி சீட்டு.
அப்படியா? Super super.
நான் alliance computer science BTech IT
நான் ஐடி தானே சொன்னேன். ID HR. Okay.
ஒன்று எண்ணூர் கிராஸு, இன்னொன்று APSC college Kanakapura ரோட்டில்.
ஆஹா. Okay okay
அப்புறம் பார்த்தா நான் செகண்ட் ரவுண்டு KCT இதில் போயிட்டு நமக்கு இது இல்லைன்னு திருப்பி செகண்ட் ரவுண்டுக்கு போனேன்.
ஓகே. ம்.
ஃபஸ்ட் சாய்ஸ் இதே கொடுத்தா அதே கிடச்சிது.
சூப்பர், பரவாயில்ல.
இல்லைன்னா தூரம் பொண்ணு எப்படி அனுப்புறது?
நான் சொன்னேன் லோக்கல்லே கிடைக்குன்னு சொன்னேன்ல.
ஆ,
வெரி குட், சூப்பர்.
அதுதான் இது பண்ணு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ நீங்கள் கேட்ட இந்த குரல் எவ்வளோ சந்தோஷமாக நம்மகிட்ட வந்து ஷேர் பண்ணார் பார்த்தீங்களா? இவரோட பொண்ணுக்கு வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துருந்தாரு. நான் இவருக்கு ஜாதகம் பார்த்தது வந்து 8/12/2024. என்னன்னாக்கா, ப்ளஸ் டூக்கு பிறகு பொண்ணுக்கு வந்து என்ன படிப்பு படிக்க வைக்கலாம், எந்த மாதிரி கோர்ஸ் கிடைக்கும், அது இல்லாமல் உள்ளூரில் காலேஜ் சீட்டு கிடைக்குமா இல்லை வெளியூரில் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. நம்ம என்ன சொன்னோம், இல்லை சார் உங்களுக்கு வந்து பொண்ணுக்கு வந்து காலேஜ் வந்து உள்ளூர்லேயே கிடைக்கும், அதே மாதிரி கம்யூனிகேஷன் ரிலேட்டட் ஐடி இந்த மாதிரி விஷய கோர்ஸே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே படிக்க வைங்கன்னு சொன்னோம். நம்ம சொன்ன மாதிரியே அவருக்கு வந்து அந்த அவரோட பொண்ணுக்கு ஐடி ஃபீல்டில் பெங்களூரில் லோக்கல் காலேஜ்லேயே இடம் கிடச்சிருச்சு. அதை தான் நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ நம்ம வந்து இதை ஜாதகத்தை வந்து எப்படி ஆய்வு பண்ணோம், எப்படி நம்ம சொன்னது கரெக்டாக நடந்துச்சு அப்படின்றத வந்து இப்போ பார்ப்போம். இது வந்து பெண்ணோட ஜாதகம். இவருக்கு நான் ஜாதகம் பார்த்து வந்து 8/12/2024. அப்போ வந்து வயசு வந்து 17 வருஷம் முடிஞ்சு 7 மாதம் 5 நாள் ஆயிருச்சு. பிறப்பு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தனுசு. வயதுக்குரிய லக்னமாக ஏஎல்பி லக்னம் கும்பம் போயிட்டு இருந்துச்சு. லக்னாதிபதி யாரு? சனி பகவான். அவர் 1க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்று 6ல் இருந்திருக்காரு. கேள்வி என்னதுங்க? முயற்சி பற்றி, மேல் படிப்புக்கான முயற்சி. கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ம லக்னத்துக்கு 3ஆம் வீட்டில் ஏஎல்பி லக்னம், 3 முயற்சி ஸ்தானம், உயர்கல்வி. ஸோ கேள்வி வந்து சரி. சரி, இந்த சமயத்தில் வந்து அவருக்கு இயங்கும் நட்சத்திரமா அவிட்ட 3 போயிட்டு இருந்துச்சு. நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான். அவர் ஏஎல்பி லக்னத்திலையும் கோச்சாரத்தில் வந்து 6ஆம் வீட்லையும் இருக்கார். சரி, ப்ளஸ் டூக்கு பிறகு என்ன படிப்பு படிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஜாதகியோ ஜாதகரோ யாராக இருந்தாலும் அவர் 21 வயசுல வந்து அவருக்கு வருமானம், வேலையின் தன்மை எப்படி இருக்கும்னு ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணுவோம். அப்படி செக் பண்ணிட்டு அந்த சமயத்தில் அவருக்கு 21 வயசு ஆகும்போது இவர் வருமானம் எந்த மாதிரி வரும், எந்த மாதிரி துறையிலேருந்து வருமானம் வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து படிப்பு சஜஸ்ட் பண்ணால் பர்ஃபெக்டாக பொருந்தி வரும், வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுபடி இந்த ஜாதிக்கு அவருடைய 21 வயசுக்கு வந்து நம்ம லக்னத்தை வந்து மூவ் பண்ணி பார்க்கும்போது, இந்த அட்சய லக்ன பத்ததியில் மட்டும்தான் முடியும். மூவ் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு வருமானம் எங்கிறது வரும்னு பார்த்தா ஐடி, அக்கௌண்ட்ஸு, அதுலேயும் அக்கௌண்ட்லேயும் ஆடிட்டிங்கு, ஹெச்ஆர், இந்த துறையில் வந்து பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டாக, மீன்ஸ் இப்போ ஐடினாக்கா அதில் பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட், இந்த ஆன்டி வைரஸு இல்லை ஸ்பைவேரு இதெல்லாம் அந்த மாதிரி. ஹெச்ஆர்ன்றது தினம் தினம் ஸ்டாஃபுங்களோட பிரச்சனைகளை சமாளிக்கிறது ஹெச்ஆர். அந்த மாதிரி இதில் வந்து டொமைனில் வந்து வேலை செஞ்சால் நல்லா இருக்குன்ற மாதிரி வந்துச்சு. ஏன்? லக்னாதிபதி சனி பகவான் 6ஆம் வீட்டில், அப்போ பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வேலையில் செஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். வருமானம் தொடர்புடையவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் சனி பகவானாக வர்றாரு. சுய ஜாதகத்தில் 6ல் கோச்சார சனி பகவான் ஏஎல்பிக்கு 3ல் போயிட்டு இருக்காரு. 3ன்றது கம்யூனிகேஷன். அப்போ கம்யூனிகேஷன் தொடர்புடைய வேலை செய்வதன் மூலம் இவருக்கு வருமானம் வருதுன்றது காமிக்குது. அதாவது சதயம் 3 வரும்போது இவருக்கு 21 வயசாகுது. வருமானத்துக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவானோட கிரக வேல்யூவும் பார்த்தீங்கன்னா 80% அபரிதமாக இருக்கு. அதனால வந்து இவருக்கு கம்யூனிகேஷன், அந்த ஐடி, ஹெச்ஆர் இதில் வந்து ஏதாவது இதன் மூலியமா வந்து வருமானன்றது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதனால ஒன்று கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுங்க, இல்லை ஹெச்ஆர் படிக்கலாம்னு சொன்னோம். ரெண்டுல எது வேணால் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். படிப்புன்னு சொல்கிற ரெண்டாம் பாவம் தொடர்புடையவர் குரு பகவான். அவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் ஏஎல்பிக்கு 4ஆம் இடம்னா ரிஷபத்தில் போயிட்டு இருந்தார். அப்போ இது வந்து 2க்கு வந்து 3ஆம் இடம் வரும். அதாவது குரு பகவான் இருக்கும் 4ஆம் வீடு வந்து 2க்கு 3ஆம் இடம் வருது. 2ன்றது படிப்பு, 3ன்றது கம்யூனிகேஷன், 4ன்றது அவங்க தற்போது இருக்கும் இருப்பிடம், தாய் வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தாய் ஸ்தான் 4ஆம் பாவம்ன்றது. அப்போ இந்த ஜாதகிக்கு மேல் படிப்பு படிக்கிற காலேஜுக்கு வந்து உள்ளூர்லேயே கிடைக்கும், அதுவும் கம்யூனிகேஷன் ரிலேட்டட் கோர்ஸே கிடைக்கும்ன்றதை நம்ம சொன்னோம். ஏன்னா 3ன்றது கம்யூனிகேஷன் கரெக்டாக வந்து செட்டாக பொருந்தி வருது பார்த்தீங்களா. நம்ம சொன்னபடியே இந்த ஜாதகிக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து லோக்கல்லே வந்து லோக்கல் காலேஜ்லேயே அவருக்கு வந்து இடம் கிடச்சிருச்சு. இதை தான் வந்து நம்மகிட்ட அவ்வளோ சந்தோஷமாக பகிர்ந்துக்கிட்டார். ஸோ நம்ம அட்சயலக்கண பத்ததியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நம்ம சொல்கிற பலன் ஒன்று கூட இது வந்து பெருமையாக சொல்லலாம், ஒன்று கூட மிஸ் ஆகாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக துல்லியமாக கால அளவோட அவ்வளோ அற்புதமாக வந்துச்சு. இந்த ஜாதகிக்கு நம்ம சொன்ன மாதிரியே நடந்தது. அதை தான் வந்து அவங்க அப்பா வந்து நம்ம சந்தோஷமாக வந்து நேரில் பார்த்து சொல்லிட்டு போனார். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்கண பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதகாவில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.